பொதுக்காலம் 28ஆம் வாரம் ஞாயிறு நற்செய்தி வாசகம். கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 11 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க்கொண்டிருந்தபோது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரலெழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டு இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உம்மை நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்புக்குரிய மக்களே, இந்த வாசகத்தை நாம் வாசிக்கும்போது நமக்கு தோணுகிறது ஒரே ஒரு இது, கடவுள் நமக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார். ஆனால் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? இன்றைய சிந்தனையை மனதில் இதை கொண்டு நாம் கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? நம்மளுடைய பிளெஸ்ஸிங்ஸ், நம்மளுடைய கிரேசஸ் எல்லாம் நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு கடவுளுக்கு எவ்வளோ நன்றி உள்ளவராக இருக்கிறோம். அதுதான் இன்றைய நற்செய்தி நம்மளிடம் கேட்டுக்கொள்கிறது.